ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு திருக்குறளில் இருக்கக்கூடிய இரண்டாவது அதிகாரமான வான்சிறப்பு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் பதினைந்து தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க குறளை படிக்கலாம். கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். கெடுப்பதுவும் என்னது? மழைதான். ஏன் கெடுப்பதுவும் மழை அப்படின்னு சொல்கிறாங்க திருவள்ளுவர் அப்படின்னா, மழை அதிகமாக பெஞ்சு உழவர்கள் உழுகின்ற அந்த பயிர்களை எல்லாம் நாசப்படுத்தும், கெட்டு கெடுக்க செய்ய வல்லதும் மழைதான். ஓகேவா? அழுகி போயிடும், அதனால் பயன் தராது. ஓகேவா? கெடுப்பதுவும் மழைதான். கெட்டாருக்கு வளம், அதாவது அவர்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருந்த கெட்டாருக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு சார்பாய், அவர்கள் சார்பாக அந்த அவர்கள் வாழ்வாதாரம் குன்றிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் மீண்டும் எடுப்பதுவும் அப்படிங்கிறது மீண்டும் அவர்கள் வளம் மிக்கவர்களாக அவர்களை ஆக்குவதும், ஓகேவா, மழைதான். ஓகேவா? புரியுதா? கெடுப்பதுவும் மழைதான், அழிக்க வல்லது மழை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அழிக்க வல்லதும் மழைதான். அதே வளம் இல்லாமல் வளம் குன்றிய நிலையில் வளம் குன்றிய நிலையில் இருப்பவர்களுக்கு சார்பாக இருந்து அவர்களை வளம் மிக்கவர்களாக மாற்ற வல்லதும் மழைதான் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காரு. ஓகேவா? உங்களுக்கு இந்த குறளுடைய பொருள் புரிஞ்சிருச்சா? குறளை படிக்கலாம். கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்பாய் மாற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இந்த குறளுடைய பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நாளைக்கு அடுத்த அழகான திருக்குறளை நம்ம மீண்டும் சந்திக்கலாம். Thank you.